வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Lakshadweep இந்த பெயர் திரும்ப ட்ரெண்டாக ஆரம்பிச்சிருக்கு. எதுக்காக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு? முழுக்க முழுக்க தேசிய தலைவரில் ஆரம்பிச்சு லோக்கல்ல நெட்டிசன்ஸ் பைபிள் வரைக்கும் எல்லாருமே சேவ் லட்சத்தீவு இதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதோட காரணத்தை தான் முற்று முழு ஆராய போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். லட்சத்தீவு கேரளாவோட தெற்கு பகுதி இருக்குல்லங்க, அங்கேருந்து கரெக்டாக 200லேருந்து 300 கிலோமீட்டர் தொலைவில் அரபிக்கடல் இருக்கு. அந்த அரபிக்கடலில் இருக்கிற பகுதி தான் இந்த லட்சத்தீவு. தீவுனால கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், சுற்றி முழுக்க முழுக்க தண்ணி சூழப்பட்டிருக்கும். அப்பேற்பட்ட லட்சத்தீவில் மக்கள் இப்போ வரைக்கும் சந்தோஷமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த சந்தோஷம் நிலைக்குமான்றதான் இப்போ நடந்துட்டு இருக்க அரசியல் நிகழ்வுகளால் சந்தேகத்துக்குரியதாக பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. 36 தீவுகளை உள்ளடக்குனதான் இந்த லட்சத்தீவுங்க. இதோட நிலப்பரப்பு ஒட்டுமொத்தமாக எவ்வளோ தெரியுமா? 32 சதுர கிலோமீட்டர் அளவு தான். அந்த காலகட்டங்களில் மாநிலங்கள் மறுசீரமைப்பு நிகழ்வு நடந்துச்சுங்க, அரசியல் நகர்வை முன்னிறுத்தி. அந்த நேரத்தில் நம்மளோட சென்னை மாகாண வசம் இருந்தது தான் இந்த லட்சத்தீவு. அப்படியே இங்கே கொடுக்கப்பட்டுருச்சு. எந்த பக்கம் போயிருக்கு பார்த்தீங்களா? ஒரு தனி யூனியன் பிரதேசமாக அது உருவாகிடுச்சு. இந்தியாவோட மிகச்சிறிய யூனியன் பிரதேசம் எது அப்படின்ற கேள்வியை யாராவது உங்களை கேட்டாங்கன்னா கண்ணை மூடி பதில் சொல்லுங்க, அது இதுதான் சொல்லிட்டு, லட்சத்தீவுன்னு சொல்லிட்டு. அங்கே இருக்க மக்கள் தொகை ரொம்ப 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 கம்மிங்க. 2011வது வருஷம் கணக்கெடுப்பின்படி பார்த்தீங்கனாலே 70,000 தாண்டி இருக்கு, அவ்வளோதான். அது இப்போ வரைக்கும் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா மேக்சிமம் 1 லட்சத்துக்குள்ள மட்டும் தான் அங்கே மக்கள் தொகை இருக்கு. அங்கே பூர்வக்குடி மக்கள் தான் அதிகமாக வசிச்சுக்கிட்டு இருக்காங்க இப்போ வரைக்குமே. ஆனால் இதுக்கப்புறம் அவங்க அங்கே வசிப்பாங்கன்றதான் கேள்வியே. ஏன்னா அரசியல் நகர்வு அப்படிதான் இப்போ போய்கிட்டு இருக்கு. அதுவும் இந்த மக்கள் தொகையில பார்த்தீங்கன்னா பெரும்பாலானவங்க மலையாளம் பேசுகிற முஸ்லீம்ஸாக இருக்காங்க. இந்த லட்சத்தீவில் இருக்க மக்களுக்கு முக்கியமான தொழில் எதுன்னு பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறதாங்க. அது மட்டும் இல்லை, கேரளா ஒட்டி வேற இருக்கு, உங்களுக்கு சொல்ல வேணும், மீன்பிடி முக்கிய தொழில். இதை சார்ந்திருக்க தென்னை மரங்கள் அதுவும் முக்கியமான ஒரு வணிக பொருளாக பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா இதை சார்ந்து நிறைய வணிக ஏற்றுமதிகளும் அந்த இடத்துல நடந்துகிட்டு இருக்கு. மீனை பிடிப்பாங்க, அதன் மூலமா வணிகம் செஞ்சு அதுல பணத்தை ஈட்டுவாங்க. இதே மாதிரி தேங்காவா இருக்கட்டும், அதுல இருந்து கிடைக்கிற எண்ணெயா இருக்கட்டும், இதெல்லாம் வச்சு அவங்க தங்களோட வாழ்க்கை தரத்தை மேம்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதை வச்சு சின்ன சின்ன பிசினஸும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் இனிமே அங்க இருக்க மக்கள் செய்ய முடியுமா முடியாதா அந்த கேள்வியும் எழும்பியிருக்கு. இங்க இருக்க பூர்வக்குடி மக்களை தவிர்த்து வேற யாராவது உள்ள போறதா இருந்தா, லட்சத்தீவுக்குள்ள போறதா இருந்தா அவங்களுக்கு சிறப்பு அனுமதி கிடைச்சே ஆகணும். அரசு மனசு வச்சா மாதிரி தான் அந்த சிறப்பு அனுமதி கிடைக்கும். மற்றபடி எல்லாராலும் அந்த இடத்துக்கு போயிட்டு வந்துட முடியாதுங்க. இதனால தான் சொன்ன முதல்லயே பூர்வக்குடி மக்களுக்கான ஒரு நிலப்பகுதி இது. ஆனா இதுக்கப்புறம் அப்படி இருக்குமான்னு தெரியலன்னு சொல்லிட்டு இந்த பங்கராம் தீவுன்னு ஒன்று அங்கே இருக்குங்க. இந்த ஒரு பகுதியை தவிர, அதாவது இந்த ஒரு தீவை தவிர மிச்சம் இருக்க 35 தீவுகள்லையும் மது விற்பனைக்கு தடை செய்யப்பட்டிருக்கு. அந்த இடத்துல மது விற்கவே மாட்டாங்க. இதை முதலே யூனியன் பிரதேசம்னு சொல்லிட்டேன். யூனியன் பிரதேசம் அப்படின்னாலே கண்டிப்பா அந்த இடத்துல மத்திய அரசுக்கு பங்கு இல்லாமையா இருக்குங்க. அதுவும் லட்சத்தீவு முழுக்க முழுக்க மத்திய அரசோட நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு பகுதி, ஓகேவா? அந்த அளவுக்கு இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த ஒரு குறிப்பிட்ட பகுதியில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் அப்படி இல்லைன்னா துணைநிலை ஆளுநர் இப்படிலாம் யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த ஒரு கான்ஸ்டியூன்சிக்கு ஒரே ஒரு எம்பி ஒருத்தர் இருப்பார். இவர் கூடயே ஒரு தலைமை நிர்வாகின்னு ஒருத்தர் இருப்பாருங்க. இந்த தலைமை நிர்வாகி தான் எம்பிக்கு மேலே அங்கே பார்க்கப்படுவார். லிட்டரலாக சொல்கிறதா இருந்தால் நம்ம மாநிலத்தில் இருக்காங்களே சிஎம்ஓ கவர்னரும், இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து ஒரே போஸ்டிங்காக கொடுத்தா எப்படி இருக்கும், அவங்களுக்கு எந்த அளவு பவர் இருக்கும். இதைத்தான் இந்த லட்சத்தீவில் தலைமை நிர்வாகி அட்மினிஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த போஸ்டிங் அந்த பவர் இருக்கு. இந்த போஸ்டிங்ல இருந்த நபர் முன்னாடி இருந்தவர் பார்த்தீங்கன்னா தினேஷ் சர்மா, அவரு இறந்துட்டார். இவரோட மறைவை தொடர்ந்து பிரஃபுல் கோடா பட்டேல் அப்படின்ற நபர் தான் அங்க தலைமை நிர்வாகியா நியமிக்கப்பட்டாருங்க. மத்திய அரசு டைரக்டா நியமனம் பண்ணும், புரியுதா? இவங்க அங்க எலெக்ஷன்ல நிக்கணும், மக்களோட வாக்குகள் வாங்கணும், அதன் மூலமா தேர்வு பண்ணப்படணும், அந்த ஒரு நிலைமையே கிடையாது. மத்திய அரசு யாரை கை காட்டுறாங்களோ அவங்க அந்த இடத்துல நியமிக்கப்படுவாங்க. அப்படி இந்த போஸ்டுக்குள்ள வந்தவர் தான் இந்த பிரஃபுல் அவர்கள். இவர் வந்ததுக்கு பிறகுதான் ஒட்டுமொத்த லட்சத்தீவு மக்களும் கொந்தளிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்தியாவில் இருக்க ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் ஒன்று திரள ஆரம்பிச்சிருக்கு. இந்த மகா பிரபு பிரஃபுல் பட்டேல் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் நம்ம பிரதமர் மோடி இருக்கார்லங்க, அவருக்கு ரொம்ப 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 நெருக்கமானவர். இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றதா இருந்தா, குஜராத்தை மோடி அவர்கள் முதலமைச்சர் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தார்ல, அந்த நேரத்தில் மோடி அவர்களுக்கும் சரி, மோடியோட அமைச்சரவையில முக்கியமான அமைச்சராக அப்ப இருந்தார் பாருங்க அமித்ஷா, இவருக்கும் ரொம்ப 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 நெருக்கமான நபர் தான் இந்த பிரஃபுல். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போதைய பிரதமர் மோடி இவருக்கு நெருக்கம், இன்னொரு பக்கம் இப்போதைய உள்துறை அமைச்சரான அமித்ஷாவும் இவருக்கு நெருக்கம். ஸோ இவருக்கு இன்ஃப்ளூயன்ஸ் எந்த அளவுக்கு இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸோ இதுவே போதாதா அந்த பிரதேசத்தை முற்று முழுதாக இவர் கையில் கொடுக்கறதுக்கு? அதே மாதிரி கொடுத்துட்டாங்க. இவருக்கு ஆக்சுவலாக இது ஒன்று தான் யூனியன் பிரதேசம் நினைக்காதீங்க, இவரோட ஆட்சியின் கீழே வர்றது. இப்போ அடுத்தபடியாக தான் இந்த லட்சத்தீவையும் இவருக்கு கொடுத்து மத்திய அரசு அழகு பார்த்தாங்க. பொறுப்பில் இருக்க ஒருத்தர் திடீர்னு இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் இதே மாதிரி பொறுப்பு வகிச்சிட்டு இருக்க ஒரு நபருக்கு அந்த குறிப்பிட்ட இறந்த நபர் எந்த பொறுப்பை வகிச்சிட்டு இருந்தாலும் அது கூடுதல் பொறுப்பாக கொடுக்கப்படும். அதே பேட்டர்ன் தான் இங்கே நடந்திருக்கு. போஸ்டிங்கில் இருக்கும் போதே தினேஷ் சர்மா இறந்துட்டாரு. அதனால அவர் கவனிச்சிட்டு இருந்த லட்சத்தீவை இவர்கிட்ட கூடுதல் பொறுப்பாக கொடுத்துருக்காங்க. ஒரு விஷயம் மைண்டில் வச்சுக்கோங்க, கூடுதல் பொறுப்புன்னு ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயத்தை ஒப்படைச்சிட்டாலே அது நிரந்தரம் கிடையாது, தற்காலிகம் மட்டும்தான். ஆனா இப்ப இந்தியா முழுக்க கேட்கப்பட்டு இருக்க கேள்வி, பிரஃபுல் எப்போ அந்த லட்சத்தீவை விட்டு காலி பண்ண போறாரு? இதுதான் அந்த அளவுக்கு மனுஷன் பண்ணியிருக்காரு. அதை பத்தி நான் போக போக லிஸ்ட் பண்றேன். நிர்வாக சீர்திருத்தங்கள், ஒரு சில சீர்திருத்தங்களை நம்ம பிரஃபுல் கொண்டு வராருங்க, லட்சத்தீவுல கொண்டு வராரு. இந்த நிர்வாக சீர்திருத்தங்களை பார்த்ததுமே லட்சத்தீவு பூர்வகுடி மக்களே அரண்டாங்க. என்னடா இது, எங்களோட அடி வயிற்றுலே கை வைக்கிற மாதிரி இருக்கு இதெல்லாம். அது மட்டும் இல்லை, ஒரு பொருளை சாப்பிடலாமா வேணாமான்னு நாங்கள் முடிவு பண்ணணும். ஆனால் இப்போ அரசு முடிவு பண்ணுது. ஏன்னா பிரஃபுல் கொண்டு வந்திருந்த அந்த நிர்வாக சீர்திருத்தத்தில் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? மாட்டு இறைச்சி இருக்குல்லங்க, மாட்டு இறைச்சி, இதுக்கு தடை. எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கா? புரியுது. ஒரு சில வருஷங்களாகவே இந்தியாவில் ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க. ஒட்டு மொத்தமாக இம்ப்ளிமெண்ட் பண்ண பார்த்தாங்க, முடியல. அட்லீஸ்ட் அதை லட்சத்தீவுலாச்சும் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோட முதற்கட்டமாக தான் இந்த நிர்வாக சீர்திருத்தத்தில் பீஃபுக்கு அங்கே தடை விதிக்கப்படுறதா அவர் அறிவிச்சிருந்தார். இது ஜஸ்ட் சாம்பிள் மட்டும்தான். இதை தாண்டி நிறைய புதிய விதிகளை அவர் கொண்டு வந்தார். இவர் கொண்டு வந்ததுல மொதல் விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா IDARன்னு சொல்லுவாங்க, அதாவது lakshadweep டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி ரெகுலேஷன்ஸ். இந்த ஒரு அறிமுக சட்ட திருத்தம் மூலமா அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் லட்சத்தீவில் யாராலையும் நிலம் வாங்க முடியாது. பூர்வகுடி மக்கள் இருக்காங்களே, அந்த நிலம் அவங்களுக்கு மட்டும் தான் சொந்தம். வெளியில இருந்து யாரும் உள்ள வந்து நிலத்தை வாங்கக்கூடாது. ஆனால் இவர் கொண்டு வந்திருக்காரு திருத்தங்கள். இதன் மூலமா வெளியில இருக்க நபர்கள் கூட லட்சத்தீவில் நிலம் வாங்கலாம். ஸோ இது போல ரூல் அவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்க, யார் யாரும் அங்கே வந்து சுரங்கம் தோண்ட ஆரம்பிப்பாங்க. ஏன்னா எங்கடா இடம் கிடைக்கும், எங்கடா இயற்கை வளம் கொழிஞ்சிருக்கும்னு காத்துக்கிட்டு இருக்காங்க பல நிறுவனங்களே. ஸோ இவர் இந்த விஷயத்தை அங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாருன்னா நிறைய நிறுவனங்கள் லட்சத்தீவை நோக்கி படையெடுக்கும். அதுக்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதுக்காக வழி கொள்ற மாதிரி தான் இந்த ஒரு முயற்சி அவர் பண்ணுற மாதிரி தெரியுது. இது மட்டும் இல்லை, லட்சத்தீவில் வசிச்சுட்டு இருக்காங்கள மக்கள், அவங்கள காரணம் இருக்கோ இல்லையோ அரசுக்கு தேவைப்படுது அப்படின்னா அவங்க வசிக்கிற இடத்துல இருந்து காலி பண்ண செஞ்சு அவங்கள வெளியேற்ற செய்யறதுக்கான எல்லா வழிவகையும் இவங்க கொண்டு வராங்க. மொதல் விதிக்கு உங்களை தலை சுத்தணும் அப்படிங்க. ரெண்டாவது விதியை பத்தி சொல்றேன். Lakshadweep anti social activity regulations. இந்த பேர்லேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், குற்றம் களைவதற்கான ஒரு சட்டத்திட்டம் மாதிரிங்க இது. அதாவது ரவுடி அதிகமாக முளைக்கிறானா அவனை தூக்கி உடனே சிறையில் அடைங்க, எவனாவது பொண்ணுகிட்ட மிஸ்பிஹேவ் பண்றானா அவனை தூக்கி சிறையில் அடை, அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம், இப்படி எல்லா விஷயமும் இதில் வருது. ஆனால் இதில் வராத விஷயத்த உள்ளே கொண்டு வர்றாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த குண்டர் சட்டம்லாம் சொல்லுவோம் பாருங்க, அந்த கான்செப்டை உள்ள கொண்டு வராங்க. லட்சத்தீவு அப்படின்றது இப்போ வரைக்கும் ரொம்ப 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 அமைதி நிலவர ஒரு தீவாக பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த தீவுக்குள்ள இந்த சட்டம் தேவையான்றதான் அங்கே இருக்க பூர்வகுடி மக்கள் கேட்குற கேள்வியாக இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த புதிய விதிமாற்றம் மூலமா கவர்மெண்ட் என்ன நம்ம செய்யலாம், அந்த இடத்துல மக்களை யார் மேலேயாச்சும் சந்தேகம் கவர்மெண்ட்டுக்கு இருக்கு அப்படின்னா, ஏதோ ஒரு விஷயத்துல இவங்க இருந்தானா சமுதாயத்துல பிரச்சனை ஏற்படும் அப்படின்ற சந்தேகம் அவங்க மேல வருதுனாலே அந்த குறிப்பிட்ட நபர் தப்பே செய்யல அப்படின்னா கூட அந்த நபரை தூக்கி ஜெயிலில் வைக்க முடியும். ஒரு மாசம் 2 மாசம் கிடையாது, ஒரு வருஷம் வரைக்கும் ஜெயிலில் அடைச்சி வைக்க முடியும். இந்த விதியும் உள்ள கொண்டு வராங்க. இதுல மூன்றாவது விதி ஒன்று இருக்கு, அது ரொம்ப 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 வித்தியாசமா இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த லட்சத்தீவுல மக்கள் வசிச்சுக்கிட்டு இருக்காங்களே, அவங்கள யாராவது ஆட்சி மன்ற தேர்தலில் போட்டி போடணும்னு விரும்புறாங்கன்னா அவங்களோட முதல் தகுதியே 2 குழந்தைகளுக்கு மேல அவங்க பெற்றுக்கூடாதான். 2 குழந்தைங்களுக்கு மேல பெக்காம இருக்காங்களா அவங்க தேர்தலில் போட்டி போடலாமா? அப்படி மேலே எக்ஸிட் ஆயிடுச்சுன்னா போட்டி போட முடியாதுன்னு சொல்றாங்க. LAPR இதுதான் நாலாவது விதியா பார்க்கப்பட்டு இருக்கு. அதாவது lakshadweep அனிமல் பிரிசர்வேஷன் ரெகுலேஷன்ஸ். இந்த ஒரு சட்ட விதிப்படி பார்த்தீங்கன்னா, மாட்டு இறைச்சியை ஒருத்தர் வச்சிருந்தாலும் குற்றம், அவர் அதை கையில எடுத்துட்டு போனாலும் குற்றம், அதை அவங்க வச்சு வீட்டில் பராமரிச்சுட்டு இருந்தாலும் இந்த இறைச்சியை பராமரிப்பாங்களா ஃப்ரீசரில் வச்சு, இந்த விஷயம் பண்ணாலும் குற்றம். மாட்டு இறைச்சின்ற ஒரு கான்செப்ட் அங்கே இருக்கவே கூடாதுன்னு சொல்லுது இந்த ஒரு சட்ட விதி. நான் ஷோவோட ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன், அங்கே இருக்க பூர்வகுடி மக்கள்ல பெரும்பாலானவங்க பார்த்தீங்கன்னா மலையாளம் பேசல இஸ்லாமியர்கள்னு சொல்லிட்டு அவங்களோட பிரதான உணவு மாட்டு இறைச்சின்னு முதலே சொல்லியிருந்தேன். இவங்க இது போல ரூலை உள்ள கொண்டு வராங்க அப்படின்னா அங்க இருக்க மக்களோட மனநிலை யோசிச்சு பாருங்க. நீ என்ன சாப்பிடணும் அப்படின்ற விஷயத்த நான் முடிவு பண்ண எப்படி இருக்கும், அப்படிதாங்க இருக்குது. அண்ட் இன்னொரு விஷயமும் அவங்க சொல்றாங்க, இது கூடவே ஒரு எச்சரிக்கை மாதிரி விடுகிறாங்க. நாங்கள் சொல்லியே நீங்கள் மாட்டு இறைச்சி யாராவது கொண்டு போறீங்க அத்துமீறி அப்படின்னா நீங்கள் தண்டனைக்கு உட்படுத்தப்படுவீங்க. அதாவது உங்க கையில வச்சிருக்க மாட்டிறைச்சி பறிமுதல் செய்யப்படும். குறிப்பிட்ட நபர்களுக்கு 10 வருஷங்கள் வரைக்கும் சிறை தண்டனை கிடைச்சாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. இதுக்கும் மேல 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் அபராதம் விதிக்கும் வழிவகை செய்யுது இந்த ஒரு புதிய விதி. இதுக்கெல்லாம் மேலே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க பள்ளிக்கூடங்களில் மாட்டு இறைச்சி இருக்குல்லங்க, இது குழந்தைங்களுக்கு கொடுக்கறது கூட இனிமே நடக்காதுன்னு சொல்லியிருக்க இந்த விதி. இதில் ஐந்தாவது விதி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கான இன்கம் சோர்ஸ் இருக்குல்ல, அதை பலப்படுத்துகிற ஒரு விதி. அதாவது ஏற்கனவே சொல்லியிருந்தேன், 36 தீவுகள் அடங்கலாக இருக்கிறதா அந்த லட்சத்தீவுன்னு சொல்லிட்டு. அந்த 36ல் ஒரே ஒரு தீவு பங்கரா அப்படின்ற தீவுல மட்டும் தான் மதுக்கடைகள் இப்போ வரைக்கும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. மீதம் இருக்க 35ல செயல்படாமல் இருந்துச்சு. அந்த 35 தீவுகளையே மதுக்கடைகளை அமைக்கிறது தான் இந்த புதிய விதி. இதை கேட்டால் அவங்க என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, சுற்றுலா பயணிகள்லாம் இருக்காங்களே, அவங்க இது ரொம்ப விரும்புவாங்க, இது பிரபலமான சுற்றுலா தலமாக மாறும் நம்புங்க, ஸோ அதனால தான் இந்த விதியை கொண்டு வரதா அவங்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, தங்கும் விடுதிகளை அந்த தீவுகள் முழுக்கவே அமைக்கிறதுக்கும் கவர்மெண்ட் பிளான் பண்ணியிருக்காங்களாம். லட்சத்தீவில் யார் யாரெல்லாம் சொந்த வீடு வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு பிரச்சனை தர்ற மாதிரி தான் இந்த ஆறாவது விதி இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 வருஷங்களுக்கு ஒரு முறை அந்த வீட்டோட குறிப்பிட்ட உரிமையாளர் உரிமத்தை புதுப்பிக்கணுமாங்க. இன்கேஸ் உரிமத்தை யாராவது புதுப்பிக்கல அப்படின்னா அவங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் சொல்லுது இந்த விதி. 2 லட்சம் ரூபாய் அபராதம் ஓகே, போனா போது கட்டிட்டு போயிட்டான்னு வச்சுங்க. அதுக்கு பிறகு ஒவ்வொரு நாள் பேஸ்ல ஒரு நாளைக்கு 10,000 ரூபான்னு ஒவ்வொரு நாளைக்கு அபராதம் விதிக்கப்படும் சொல்றாங்க. இந்த பட்டியலில் ஏழாவதும் கடைசி விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா போக்குவரத்து சம்பந்தமானதுங்க. இந்த லட்சத்தீவுல இருந்து கேரளாக்கு இப்படிதான் அந்த போக்குவரத்து ரூட் இருந்துச்சு, சரக்கு போக்குவரத்து ரூட்டு. இதை லட்சத்தீவுல இருந்து மங்களூர் அப்படின்னு இந்த ஏழாவது புதிய விதி மாத்துதுங்க. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், கேரளா அந்த பூமியை பொறுத்த வரைக்கும் அவ்வப்போது காங்கிரஸ் பூமியாகவும் திகழுது, பெரும்பாலான நேரங்களில் கம்யூனிச பூமியாகவும் திகழ்ந்துகிட்டு இருக்கு. இப்ப இருக்காரு முதலமைச்சர் பினராயி விஜயன், அவரு ஆகச்சிறந்த உதாரணம் அதுக்கு. அப்பேற்பட்ட பூமியில இந்த சரக்கு போக்குவரத்து லட்சத்தீவுல நடக்குது பத்தியிலா, இது வேலைக்காவாதுன்னு தான் மங்களூருக்கு மாத்திர படலத்தை இவங்க கையில் எடுத்திருக்காங்க. இவ்வளோ விதிகள் கொண்டு வரப்படுது. பூர்வகுடி மக்கள் போராட்டம் பண்ற அளவு போயிட்டாங்க. ஏற்கனவே அங்க கடலோரமா இருந்த குடிசைகள்லாம் அடிச்சு காலி பண்ணிட்டாங்க உள்ள வந்தவங்க. இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்குல்ல, இது நடந்ததுக்கு எல்லாமே பிரதான காரணம் ஒரே ஒரு கேரக்டர் மட்டும்தான். இந்த பிரஃபுல்னு சொன்ன பாருங்க, அவர் தான். வந்து 4 மாசம் தாங்க ஆகுது அந்த இடத்துல ஒரு பொறுப்பெடுத்து, அதுக்குள்ள இவ்வளோ பிரச்சனைகளை அங்கே ஆரம்பிச்சு விட்டுருக்காரு. மக்களுக்கு பிடிக்காத எந்த ஒரு வளர்ச்சியும் உரிய வளர்ச்சி கிடையாது. அது இப்போ வரைக்கும் கவர்மெண்ட்டுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. இப்போ வரைக்கும் அந்த கலையபுரம் அங்கே அடங்காம போய்கிட்டு இருக்கு. அந்த இடத்துல மட்டும் கிடையாது, லட்சத்தீவுல மட்டும் மக்கள் களத்துல இறங்கி போராட்டம் நடத்தல. பக்கத்துல கேரளா இருக்கே, கேரள மக்கள் அவ்வளோ வெகுண்டு போயிருக்காங்க. அவங்க சின்ன பசங்களோட சேர்ந்துக்கிட்டு வீட்டில் அந்த எதிர்ப்பு பதாகைகளை வைக்கிறது, ரோட்ல பேரணியா நடக்கிறது, லட்சத்தீவு தலைமை நிர்வாகத்துக்கு எதிராக என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே அவங்க போராட்ட வடிவில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்துட்டு போயிட்டு இருக்கு. இந்த தலைமை நிர்வாகி பொறுப்புல இருந்து பிரஃபுல் நீக்கப்படணும் அப்படின்னு எங்க தேசிய கட்சி முதல்ல ஆரம்பிச்சது, காங்கிரஸ்ல ஆரம்பிச்சு இப்போ உள்ளூர் கட்சிகள் வரைக்கும் திமுக வரைக்குமே போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிரஃபுல் அந்த பதவியில இருக்கக்கூடாது, அவர் வர்றதுக்கு முன்னாடி அங்க இருக்க மக்களோட வாழ்வாதாரம் நல்லதா இருந்துச்சு, வந்ததுக்கு பிறகு புது புது விதிகள், நிர்வாக சீர்திருத்தம்ன்ற பேர்ல இவ்வளவு விஷயங்களை பண்ணி அங்க இருக்க மக்களை காயப்படுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு எல்லா எதிர்கட்சியில ஒன்னா சேர ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் பத்தாதுன்னு சோசியல் மீடியால சேவ் லட்சத்தீவு அப்படின்ற ஒரு ஹேஷ்டாக் பயங்கர ட்ரெண்டா போய்கிட்டு இருக்கு. லட்சத்தீவுனா என்ன, அங்க இருக்க மக்களோட வாழ்வாதாரம் என்ன, அங்க இப்போதைக்கு என்ன டென்ஸான சுச்சுவேஷன் நிலவிட்டு இருக்கு, இந்த பிரஃபுல்ன்ற கேரக்டர் உள்ள வந்ததுக்கு அப்புறம் என்ன பிரச்சனை மேல போயிருக்கு, இது எல்லாத்தையும் பார்த்துட்டோம். ஒரு பக்கமா பார்த்துட்டோம். அப்படியே இந்த பக்கம் பார்க்கலாம்.
யார் மேலே குற்றம் சாட்டப்பட்டிருக்கு அவங்களே பார்க்கலாம். ஆப்வியஸாக இந்த விஷயத்தில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது கவர்மெண்ட் மேலே தான். ஸோ கவர்மெண்ட் சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா லட்சத்தீவோட ஆட்சியர் இருக்கார்லங்க அஸ்கர் அலி, அவர் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு, முரணான விஷயங்களாகவும் சொல்லியிருக்காரு. அதாவது உள்ள நடக்கிறது ஒன்று, லட்சத்தீவுக்குள்ள வெளியே இருக்க மக்கள்ல பல பேர் அதை திரிச்சு வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க, அதை தப்பான நோக்கத்தில் பரப்பிட்டு இருக்காங்க, இந்த தப்பான தகவலை பலரும் நம்பிக்கிட்டு இருக்காங்கன்னு அஸ்கர் அலி ஆதங்கத்தோடு சொல்லியிருக்காரு. நாங்கள் இங்கே மக்களுக்கு நல்லதுதான் பண்ணுறோம், ஆனால் இதை பல பேரும் தப்பு தப்பாக சித்தரிச்சிட்டு இருக்கிறதா சொல்கிறாருங்க. அது மட்டும் இல்லை, இந்த தீவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதான் எங்களோட பணி, அதனால தான் நிர்வாக சீர்திருத்தங்கள் பலவற்றை நாங்கள் கொண்டு வந்துகிட்டு இருக்கோம், இதை பல பேரும் புரிஞ்சிக்க மாட்டாங்கன்னு அஸ்கர் அலி சொல்றாரு. இதுக்கெல்லாம் மேல ஒரு விஷயத்த சொன்னார் அவரு, இந்த நிர்வாக சீர்திருத்தங்கள் எல்லாமே செயல் வடிவம் பெற்றுடுச்சு அப்படின்னா அடுத்த மாலத்தீவா நம்மளோட லட்சத்தீவு இருக்கும்னு சொல்றாரு. மால்தீவ்ஸ் எவ்வளோ பெரிய விஷயம் அது. அதோட கட்டமைப்பை பார்த்து இப்போ வரைக்கும் வாய் பழந்துகிட்டு இருக்கோம். உலகத்தோட ரொம்ப ரொம்ப பெரிய சுற்றுலா ஹாட்ஸ்பாட்டா மால்தீவ்ஸ் திகழ்ந்துகிட்டு இருக்கு, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அது லெவலுக்கு லட்சத்தீவை கொண்டு வரதா சொல்றாங்களே, இந்த நோக்கம் நல்ல நோக்கம். ஆனால் அங்கே இருக்க பூர்வக்குடி மக்களை காயப்படுத்தி அந்த நோக்கத்தை நிறைவேற்றணுமா? இதுதான் எதிர்கட்சிகள் ஓரணியில் திரண்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அஸ்கர் அலி கவர்மெண்ட் தரப்புல என்ன சொன்னார் அதை பார்த்துட்டோம். அப்படியே இந்த பக்கம் பேரலா வாங்கல, அந்த லட்சத்தீவு பகுதியோட எம்பி இருக்கார்லங்க முகமது ஃபைசல், அவர் இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்காரு, அதை பற்றியும் சொல்கிறேன். என்ன சொல்றாருன்னா, பிரஃபுல் இந்த இடத்துக்கு சரியான நபராக எனக்கு தெரியல, அவரோட திங்கிங் எல்லாமே கார்பரேட்டை சார்ந்து இருக்கு, கார்பரேட் மைண்ட் செட்ல இவர் இங்கே நடந்துகிட்டு இருக்கிறதா இவர் ஓப்பனாக போட்டு அடிக்கிறாருங்க. இவர் அந்த இடத்துல இருந்து திரும்ப பெறறதுக்கு, அவர் அந்த போஸ்ட்ல இருந்து தூக்கிறதுக்கு மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கணும்னு இவர் கேட்டிருக்காருங்க. இவர் நேஷனல் காங்கிரஸ் பார்ட்டி இருக்குல்ல, அதன் மூலமா எம்பியா மாறினவர். ஒருத்தர் குற்றம் சாட்டுற தரப்பு, இன்னொருத்தவங்க குற்றச்சாட்டை எதிர்கொண்டிருக்க தரப்பு, ரெண்டு பேரும் மாறி மாறி குற்றச்சாட்டுகளை தொடுத்துப்பாங்க. நாங்க இது பண்ணோம் பண்ணலன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பிரச்சனை பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போய் முடிகிற இடம் எதுங்க? கோர்ட்டு. ஓகே, அதே மாதிரி தான் கேரள உயர்நீதிமன்றத்தில் இந்த பிரச்சனை போயிருக்கு. இந்த விவகாரத்தில் லட்சத்தீவு மக்களுக்கு எதிராக மத்திய அரசு செயல்படுது, பிரஃபுல் அப்படின்ற ஒரு நபரால் அங்க இருக்க மக்களோட வாழ்வாதாரம் இழக்கப்பட்டுக்கிட்டு இருக்குன்னு கேரள உயர்நீதிமன்றத்தில் 2 பொதுநல மனுக்கள் தாக்கல் பண்ணப்படுதுங்க. அந்த 2 பொதுநல மனுக்களையும் விசாரணைக்கு எடுத்துக்குது நீதிமன்றம். விசாரணை ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் கோர்ட்டு சொன்ன ஒரு விஷயம் மத்திய அரசு எதிர்பார்க்காத விஷயம். என்ன தெரியுமா சொல்லிட்டாங்க? எங்களுக்கு இந்த விஷயத்துல மத்திய அரசோட முழு விளக்கம் வேணும்னு சொல்லிட்டு 2 வாரம் வரைக்கும் கால அவகாசம் கொடுத்திருக்கு கேரள உயர்நீதிமன்றம். இந்த 2 வாரங்களுக்குள்ள மத்திய அரசு என்ன விளக்கம் கொடுக்குதோ அதை பேஸ் பண்ணி தான் இதோட அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கும்னு தெரிய போகுதுங்க. லட்சத்தீவுல பிரஃபுல் தொடர்வாரா இல்ல அவருக்கு பதிலாக வேற யாரா அங்க போடப்பட்டு இவர் இதுக்கு முன்னாடி கொண்டு வராரு பாருங்க, இந்த பீஃப் விஷயமா இருக்கட்டும் மற்ற விஷயங்கள்லாம், இது எல்லாத்தையும் இந்த புதிய நிர்வாகியும் கொண்டு வர போறாரா? இது எல்லாத்தோட சாராம்ச அடித்தளமும் இந்த நீதிமன்ற தீர்ப்புல தான் அமைய போகுது. பிரஃபுலுக்கு தான் முதல் சர்ச்சை நினைக்காதீங்க. இதுக்கு முன்னாடி இதோட பெரிய பெரிய சர்ச்சைலாம் பார்த்துருக்காப்ல. 2016வது வருஷம் இந்த டாமன் டையூ இருக்குல்லங்க, இந்த பகுதிக்கு தலைமை நிர்வாகியா தேர்வு பண்ணப்பட்டவர் இதே பிரஃபுல் தான். இதுக்கு பிறகு தாத்ரா நாகர் ஹவேலி இருக்குல்லங்க, இதுக்கும் இவர் தான் தலைமை நிர்வாகியா தேர்வு பண்ணப்பட்டிருந்தாரு. ஆக்சுவலா ரெண்டுமே இணைப்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இணைப்புக்கு பிறகுதான் இந்த நியமனம் சாத்தியமாகி இருந்துச்சு.
இங்கே தான் ஒரு சர்ச்சை வெடிச்சதுங்க. ஏன்னா இது போல பகுதிகளுக்கு நிர்வாகியாக ஒருத்தர் அறிவிக்கிறாங்கன்னா அவர் கண்டிப்பாக ஐஏஎஸ் படித்தவராக இருப்பார். ஐஏஎஸ் படித்ததுலேயே நிறைய எக்ஸ்பீரியன்ஸான பர்சன்ஸ் இருப்பாங்களா, அவங்க மட்டும் தான் அங்கே தலைமை நிர்வாகியாக செலக்ட் பண்ணப்படுவாங்க. ஆனால் மத்திய அரசோட இசைவின் காரணமாக இவர் அந்த பகுதிக்கு இந்த போஸ்டிங்க்கு செலக்ட் பண்ணப்பட்டிருந்தார். For the first time IAS அல்லாத ஒரு நபர் அந்த இடத்துல தேர்வு பண்ணப்பட்டிருந்தார். இதை விட பெரிய சர்ச்சையாங்க இப்போ லட்சத்தீவு சர்ச்சை. லட்சத்தீவுல ஏதோ இந்த ஒரு பிரச்சனை தான் இருக்குன்னு நினைக்காதீங்க, பிரஃபுல் மட்டும் தான் பிரச்சனை நிற்கிறாருன்னு உலக நாடுகள் இப்போ சந்திச்சுட்டு இருக்கு. அதே பிரச்சனையை லட்சத்தீவும் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கு. கொரோனா பற்றி தான் சொல்கிறேன், வேற எதுவுமே கிடையாது. ஆனால் ஒரு அதிசயம் என்ன தெரியுமா? போன 2020வது வருஷம் இந்த லட்சத்தீவு பகுதியில் ஒருத்தர் கூட கொரோனா வைரஸ் தொற்று ஏற்படலை. நம்ப முடியல, அதுதான் உண்மை. அங்கே மக்கள் தொகை கம்மி இருந்தாலும் ஒருத்தர் கூட வைரஸ் தீண்டாத ஒரு பகுதியாக தான் அந்த லட்சத்தீவு இருந்துச்சு. ஆனால் அதே லட்சத்தீவு பகுதியில் இப்போ எவ்வளோ தெரியுமா கொரோனா வைரஸ் தொற்று ஏற்பட்டவங்களோட எண்ணிக்கை? கிட்டத்தட்ட 7000 கடந்து போயிடுச்சு. ஒட்டுமொத்த தொற்றாளர்கள் எண்ணிக்கை 7364 பேர். இதில் குணமடைஞ்சவங்க எண்ணிக்கை 5136 பேர். உயிரிழந்தவங்களோட எண்ணிக்கை 28 பேர். ஸோ மற்ற மாநிலங்கள் எந்த அளவு பிரச்சனை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோ அதே பிரச்சனையை தான் யூனியன் பிரதேசமான லட்சத்தீவும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த பிரச்சனை போதாதுன்னு சர்ச்சை பிரச்சனை வேற இப்போ புதுசாக எழும்பி அங்க இருக்க மக்களை வாட்டி வதைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் பொறுத்திருந்து பார்க்கலாம், பிரதமர் மோடி அவர்கள் தன்னோட உற்ற நண்பராக இருக்கார்ல பிரஃபுல், இவரை காப்பாத்துறதுக்கு ஏதாவது ட்ரை பண்ண போறாரா, இல்லைனா லட்சத்தீவு மக்களோட வாழ்வாதாரம் தான் முக்கியம், அவங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சா மட்டும் தான் கவர்மெண்ட் அங்கே எந்த செயல்பாடாக முன்னெடுக்கணும், அவங்களுக்கு பிடிக்காத விஷயத்த கவர்மெண்ட் அங்கே செய்யவே கூடாது, இந்த நிலைப்பாடுக்கு பிரதமர் மோடி வரப்போறாரா? இந்த விஷயம் தான் பிரதமர் மோடிக்கு முன்னாடி இருக்க மிகப்பெரிய டாஸ்கா இப்போதைக்கு பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. நாமளை பொறுத்திருந்து பார்க்கலாம் பிரதமர் அவர்கள் என்ன முடிவை இந்த விஷயத்துல எடுக்க போறாருன்னு சொல்லிட்டு. ஆனா எது எடுத்தாலும் அங்க இருக்க மக்கள் இருக்காங்களா, அவங்கள நினைச்சு எடுத்தா நல்லதுன்னு நினைக்கிறேங்க. இந்த அரசு மட்டும் கிடையாது, வேற எந்த அரசா இருந்தாலும் பூர்வக்குடி மக்களுக்காக அவங்க ஒரு பகுதியில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, அதை அப்படியே விட்டுறது நல்லதான் என்னோட கன்க்ளூஷனா இருக்கு. அடுத்த ஷோல மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.